குரு கடாட்சமின்றி ஒருவரால் கடை தேற முடியாது என்று அக்காலத்தில் சொல்வர். அதற்கேற்ப அக்காலத்தில் நல்ல குருக்களும் பணிவான மாணவர்களும் இருந்தனர். ஆனால் இந்த கலியுகத்தில் குருமார்களும் சரியாக அமைவதில்லை. மாணவர்களுக்கு குருவருள் பற்றிய ஞானம் கூட இல்லை. இதனால் தான் கலியுக குருவாக நமக்கெல்லாம் வாய்த்திருக்கிறார் நவகிரக மண்டபத்தில் உள்ள குரு பகவான். இவரை மானசீக குருவாக ஏற்று இவரிடம் அனுமதி பெற்ற பிறகு நமது திட்டங்களை தொடங்கினால் அனைத்தும் சுபமாய் முடியும். குருவை குருவாக ஏற்பதில் இன்னொரு பலனும் உண்டு. மரணம் நம்மை தாக்கும் கடைசி நிமிடத்தில், உயிர் பிரிந்து கொண்டிருக்கும் தருணத்தில் குருவை மனதில் நினைத்து வணங்கினாலே போதும். மறுபிறப்பில் கல்வி, செல்வம், நல்ல வாழ்க்கை துணை என எல்லாமே சிறப்பாக அமையும். இப்பிறப்பில் அந்த ஜீவன் பட்ட கஷ்டம் மறுபிறப்பில் தொடராது. காரணம், குருவின் அதிதேவதை பிரம்மா. விதியை எழுதும் அவர் மறுபிறப்பிலாவது நல்லபடியாக எழுதி அனுப்புவார். வாழ்க்கை சுமூகமாகச் செல்லும்.